இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற முதல் வினாவானது, திண்டுக்கல்லேருந்து சந்திரசேகர் அவர்கள் சொல்கிறார்கள், தண்டபாணி அப்படிங்கிற சுவாமியை பற்றி சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறார். தண்டபாணி அப்படிங்கிறது என்னென்னா, கையில் கோலை வைத்து கொண்டிருக்கக்கூடியவன், தண்டம் எஸ்ய பாணிஹி சஹ அப்படிங்கிறதான் எடுத்துக்கணும். நம்ம கையில் கோல் வச்சுருக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். அது யாரையெல்லாம் குறிக்கும் அப்படின்னா, குண்டலம் தண்டபாணிஞ்ச பைரவம். காசியில் யமன் வந்து தண்டத்தை ஆயுதமாக வச்சுருக்கான். யமனுக்கு தான் தண்டபாணின்னு பேர். அதுக்கப்புறம் அரசன் வந்து வச்சுருக்கிற கோல் இருக்குது. அந்த கோலுக்கு செங்கோல்னு சொல்கிறோமோ இல்லையோ, அதுக்கும் தண்டம்னு பேர் உண்டு. ராமபிரான் வைத்து கொண்டிருக்கின்ற வில்லுக்கு கோ தண்டம்னு ஒரு பேர். தண்டம்ங்கிற சப்தம் சொல்கிறான். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் கையில் வச்சுருக்கிற தண்டம், துறவியர்கள் கையிலே வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஏகதண்டம், திரிதண்டி அப்படின்லாம் அவளுக்கு பேர். ஏகதண்டம் ஒரு தண்டம் வச்சுருப்பா, திரிதண்டி மூணு தண்டத்தை அப்படியே சுற்றி வச்சுருப்பா. துறவியர்கள் தாங்கி இருக்கிற தண்டம். இந்த எல்லாவற்றிற்குமே தண்டபாணின்னு தான் பேர். ஆனால் ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமான பயன், வெவ்வேறு விதமான அருளை தரவல்லது. தண்டபாணின்னு யமதர்மராஜாவுக்கு பேர் போகிறதுனா, அறத்தை நிலைப்படுத்துபவன், அறம் மாறி நடப்பவர்களுக்கு தண்டனைகளை விதிக்கிறவன் அப்படின்னு சொல்கிறா தண்டபாணின்னு. அதுக்கு அடுத்தபடியாக ராஜா வச்சுருக்கிறது செங்கோல் அப்படின்னு சொல்கிறா. உலகை அறத்தின் வழியிலே செலுத்துகிறவன், ஆள்கிறவன் அப்படின்னு அந்த தண்டத்துக்கு பேர். சன்னியாசிகள் வச்சுருக்கிற தண்டம் ஏகதண்டம் திரிதண்டம்ங்கிறது என்ன அப்படின்னா, அந்த சன்னியாசிகள் எந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டு சந்நியாசம் ஏற்றார்களோ அந்த உண்மையை வெளிப்படுத்துகிற ஒரு உணர்வாகத்தான் அந்த தண்டம் இருக்கும். மஸ்கரி இத்யுச்சதே அது மஸ்கரதாரணாதுன்னு. மஸ்கரினா கையில் தண்டம் வச்சுருக்கிறவன் அர்த்தம். மஸ்கரினா கழி.
அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கையில் கொம்பு வச்சுருக்கிறதுனால கொம்பு வச்சுருக்கிறோன்னு அர்த்தம் இல்லை. யாரை வினைப்பய மா கர்ம கரிஷ்யேதி, யாரை எந்த ஒரு ஞானியை வினைப்பயனானது பற்றுவதில்லையோ அவர்களுக்கு மஸ்கரின்னு பேருன்னு சொன்னான். அப்போ இந்த தண்டம்ங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, வினைப்பயனிலிருந்து விலகியவர்கள் அர்த்தம். வினைப்பயன் இறைவனை தவிர எல்லாரையும் தாக்கும். வினைப்பயன் கர்மா இருக்கே, அது பகவானை தவிர பாக்கி எல்லாரையுமே தாக்கும். ஆனால் அந்த ஞானி தாக்கினாலும் அதனுடைய விளைவுகள் எதுவுமே இல்லாமல் இருப்பான். அதுதான் அவனுடைய சிறப்பு. ஞானியினுடைய கையில் வச்சுருக்கிற தண்டம். இப்போ அரசன் வச்சுருக்கிறது நீதி, செங்கோல் செலுத்துவது அப்படின்னு அர்த்தம் அந்த தண்டத்துக்கு. இப்போ இந்த பாலதண்டாயுதபாணி வச்சுருக்கிற அந்த தண்டம்ங்கிறது யோக தண்டம்னு பேர் அதுக்கு. யோகியர்கள் தன்னுடைய உடலை ஒரு இடத்திலே நிறுத்தி வைத்து விட்டு உடல் கூடு விட்டு கூடு பாய்வா, அந்த மாதிரி நிற்கணும் அது. அதனால் கையில் ஒரு தண்டத்தை கொடுத்து அதை நிப்பாட்டி வச்சுட்டு வேறு கூட்டுக்கு போயிட்டு வருவா. அதனால் யோக தண்டம்னு பேர் அது. அதே வந்து வசிட்டர் வந்து பிரம்ம தண்டம் வச்சுருக்கார் அப்படின்னு சொல்கிறது. பொதுவாக அந்தணர்களுக்கு பூணல் போடுறதுக்கு முன்னாடி பலாச தண்டம் கொடுப்பா. அதுவும் கையில் தண்டத்தை குறிக்கக்கூடியது. அது பயில்கின்ற பருவத்தை நமக்கு அறிவுறுத்துவது, பயில் நிலை பருவம், அதுக்கும் தண்டம் தான் பேர். ஆகமங்கள் வந்து சிவபெருமானை சொல்லுகிற பொழுது எல்லா சுவாமிக்கும் பொதுவாக ஒரு தியானம் சொல்லுவாள். தேஜோமய தண்டாகார மூர்த்தினி, தண்டாகாரம் தேஜ ஒளிமயமான தண்டம் மாதிரி அந்த அருள் வடிவம் தோன்றுகிறது, மூல வடிவம். இந்த வடிவத்திலேருந்து தான் எல்லா வடிவமும் வரணும். விநாயகராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், சுவாமியாக இருக்கட்டும், அறுபத்தி நாலு மூர்த்தமாக இருக்கட்டும், இந்த தேஜோமய தண்டாகார மூர்த்தினி, ஒளிமயமான ஒரு தண்டு, கந்தழின்னு தமிழில் சொல்லுவாள் தண்ட சுரூபத்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துவஜஸ்தம்பம் இருக்கோ இல்லையோ, அதில் ஒரு தண்டபாணி அப்படின்னு இருக்கும். சிறப்பாக சீர்காழியில் வாமனாவதாரம்னு விஷ்ணு பெருமானை எடுத்து அந்த சரீரத்தினால் உபாதி ஏற்பட்டு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பைரவர் ஒரு குழந்தை வடிவம் எடுத்து அந்த வாமனருடைய அந்த வடிவத்தை கிழித்து தோளிலே சட்டையாக மாட்டிக்கொண்டு அவருடைய எலும்பை, அதாவது மகாவிஷ்ணுடைய எலும்பை தண்டமாக பிடிச்சிட்டுருக்கார். ஆபதுத்தாரண பைரவர்னு பேர். அவருக்கும் இந்த தண்டபாணின்னு பேர்.
இது போன்ற ஒவ்வொரு தண்டத்திற்கும் மானதண்டம்னு சதாசிவமூர்த்தி கையில் வச்சுருக்கார், அளவுகோல். இது போன்று தத்துவம் சார்ந்து அதை நாம் பொருள் புரிந்து கொள்ள வேண்டும்.